ஒண்டியா கடந்து வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன். ஒரு கடையில் வர போய் ஒரு கடத்தூரில் போய் ஒரு மீன் வாங்கிட்டு வர மாட்டாரு. ஒரு கடையில் போய் ஒரு ஜாமான் வாங்கிட்டு வர மாட்டாரு மனுஷன். எப்படி மேலே உக்காந்துக்கிட்டு சீரட்டை குடிச்சுக்கிட்டு உக்காந்து கிடக்குறான் பாரு.
ஏ கல்யாணி, கல்யாணி.
யாரு? வாங்கக்கா.
என்ன மீன் ஆஞ்சிட்டு உக்காந்துருக்கியா? மீன் எப்போ வந்துச்சு?
கடத்தூரில் போய் வாங்கிட்டு வந்தேன்க்கா. இங்கெல்லாம் விற்கலக்கா மீன்.
அடி, கடத்தூருக்கு போனியான்ட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகக்கூடாதுடி. நானும் வந்திருப்பேனே.
என்ன செய்யறது, கறியாக்க ஒன்றும் இல்லைக்கா. நானும் எவ்வளோ வேலை தான் பார்க்குறது. ஒண்டியாக கிடந்து குச்சி பொறுக்க வேண்டியா இருக்குது, குச்சி வெட்ட வேண்டியா இருக்குது. சோறாக்கல ஒன்றும். மீன் ஒன்று மீனும் பெரிய மீன்லாம் விற்கலக்கா. இந்த நெத்திலி மீன் தான் இருந்துச்சு, அதுதான் வாங்கிட்டு வந்தேன் 100 ரூபாய்க்கு. அதை கொஞ்சம் ஒன்று தான் அள்ளி போட்டா. அதை வாங்கிட்டு வந்தேன். தெருவுக்கு வள்ளியும் ஆவ கடத்தூர்லேயே விற்றுட்டு நான் போகிறேன்ட்டா.
அடாடா, நீ போறேன்னு சொல்லியிருந்தா நானாச்சும் வந்திருப்பேன். இல்லை உன்கிட்ட ஒரு 100 ரூபா காசு கொடுத்தாச்சும் அந்த நெத்திலி மீனாச்சும் வாங்கிட்டு வர சொல்லியிருப்பேன்.
எனக்கு தெரியாதக்கா. குழம்பு வச்சுன்னா கொஞ்சம் எடுத்து வந்தாட்டா.
அதெல்லாம் வேணாம் வேணாம். நீ தான் போனியா? ஏன் உங்கள் வீட்டுக்காரர் எங்கே, உன் புருஷன்?
புருஷன் என்ன வேலை பார்க்குதுன்ட்டு பாருங்க மேலே.
என்ன மேலையா? எந்த மேலடி?
அக்கா கொஞ்சம் அண்ணாந்து ஓட்டு மேலே பாருங்க அக்கா.
எந்த ஓட்டு மேலே பார்க்க சொல்ற? அடி அட மனுஷனே எங்கடி உக்காந்து இருக்கிறாரு? என்னாடி ஓட்டு மேலே உட்காந்துருக்கிறாரு? என்னாடி இது ஐசியம்?
பார்த்துக்கங்கக்கா பார்த்துக்கங்க. காலைல எந்திரிக்க வேண்டியது, குளிக்க வேண்டியது, ட்ரெஸ்ஸை பண்ண வேண்டியது, எங்கேயாவது கடத்தூரில் போய் சுத்த வேண்டியது, அப்புறமேல ஓட்டு மேலே ஏறி உட்காந்துட்டு சீரட்டு குடிக்க வேண்டியது.
ஏன் இவருக்கு சீரட்டு குடிக்கிறதுக்கு வீட்டிலலாம் இடம் இல்லையா? வாசல்லாம் அப்படி ரெண்டு குடிச்சான்னா அது ஏன் ஓட்டு மேலே ஏறி உக்காந்துருக்காரு? ஓடுலாம் உடச்சிக்கிட்டு விழுந்துடாது?
உழுட்டக்கா உழுட்டும். நல்லா கால் கையில முறிஞ்சு போட்டோம். அப்பயாச்சும் சாம வீட்டில் உட்காந்துருக்கான்னு பார்ப்போம்.
என்ன அதிசயம் இப்படிலாம் செய்கிறாரு? ஏண்டி கீழே உழுந்து ஓடம் உடஞ்சி போயிடும். ஓடம் நீ மாற்றி ஆகணும். கீழே உழுந்து கை காலெல்லாம் முடிச்சுக்கிட்டு கிடந்தாருண்டா அப்போ யாரடி பாப்பா? நீ தானடி பார்க்கணும். உட்கார வச்சு படுத்த படுக்கையாக கிடந்தா என்ன செய்வேன்?
நான் ஏன் பார்க்குறேன்? எங்கேயாவது உண்டு தள்ளி விட்டுட்டு வந்துடுவேன் எங்கேயாச்சும் கொண்டு. இல்லாட்டி அவங்க அம்மா வர சொல்லி அழைச்சிட்டு போய் அவங்க அம்மா பார்க்க சொல்லிடுவேன்.
இந்த மாதிரி அதிசயம் உண்டா? ஒரு வீட்டில் உள்ள ஒரு மனுஷன் இப்படி அவர் பொறுப்பு இல்லாமல் ஓட்டு மேலே உட்காந்து சீரட்டை அடிச்சுக்கிட்டு உக்காந்துருப்பாரு. பாவம், நீ தான் என்னடி செய்வ?
பார்த்துக்கங்கக்கா, எல்லாம் என் தலையெழுத்துக்கா, எல்லாம் என் தலையெழுத்து. இது ஒன்று வந்துடுச்சு. அவளுக்கு தெரியாத வந்து சொல்லி கொடுக்குது. அவளை ஏற்கனவே குதி குதின்னு குதிப்பா, இது பத்தாட்டுக்கு சொல்லி கொடுக்குது. ஏற்கனவே என் பொண்டாட்டி குதி குதின்னு குதிப்பா, அவளுக்கு தெரியாது நீ வந்து சொல்லி கொடுக்குறியா?
என்ன நான் சொல்லி கொடுக்குறேனா? நீ செய்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கையா நல்லா இருக்கியான்னு கேட்குறேன். உன் பொண்டாட்டி கடந்து ஒத்தையா இருந்துக்கிட்டு எவ்வளோ கஷ்டப்படுறா.
அதுக்கு நான் என்ன செய்யறது? என்னால் முடியல, காலை வலிக்குது, அதனால உட்காந்துட்டேன்.
இருந்தாலும் உனக்கு இந்த திமிரு உதவியா உதவாது. இப்படி ஓட்டு மேலே உட்காந்துருக்கியே, ஓடுலாம் உடஞ்சி போயிட்டா சரிஞ்சு கொட்டி போயிட்டா என்ன செய்யறது? அது ஏது காசு? எப்படி அவன் மாற்றுவான்? அவன் ஒண்டியா கடந்து தானே கல்யாணி கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறா, வெளி வேலையை பார்த்துட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு. ஓடெல்லாம் எப்படி மாத்துறது? நீ மாத்துவியா?
அதை பத்தி உனக்கு ஏம்மா கவலை? ஏன் வீட்டை விஷயத்தை பத்தி நீ எதுக்கு பேசுற? நான் ஓட்டு மேலே தான் உட்காருவேன், வீட்டு மேலே தான் உட்காருவேன். உனக்கு என்ன மாதிரி?
ஏ கல்யாணி, இந்த மனுஷனை சும்மா விட்டு தேடாதடி, சும்மா விட்டு தேடாத. எங்கேயாவது வேலைக்கு போக சொல்லி வெட்டி விடு.
அவளுக்கு தெரியாத நீ சொல்லி கொடுக்குறியா? அக்கா சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீ எங்கேயாவது வேலைக்கு போகணும், வேலைக்கு போனா தான் நீங்க சோறு, இல்லைன்னா சோறு இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பொம்பளை பேச்சு கட்டிட்டு நீ என்ன பேசுறியடி? இந்த அக்கா சொல்றது தப்பே இல்லை, அப்படித்தான் செய்வேன். வேலை பார்த்துட்டு வந்தா தான் சோறு, இல்லைன்னா இல்லை. ஏதாவது வேலைக்கு போய் ஏதாவது ஒரு நாளைக்கு 200 ரூபாச்சும் பணம் கொண்டு வா. ஏய், எங்கடி போய் நான் வேலை பார்த்து ஒரு நாளைக்கு 200 ரூபா பணம் கொண்டு வர்றது? என்ன பேசுற நீ? எங்கேயாவது மூட்டை தூக்கியோ முடிச்சு தூக்கியோ எனக்கு ஒரு நாளைக்கு 200 ரூபா பணம் கொண்டு வா. இந்த அம்மா உன்னை அவளுக்கு தெரியாத சொல்லி கொடுத்துருச்சு. அவள் ஏற்கனவே குளிச்சுட்டு கிடப்பா. இப்போ பத்தாத்துக்கு இது வந்து சொல்லி கொடுத்து இதுக்கு பேய்க்கு குங்குளியம் போட்ட மாதிரி போட்டு விட்டுரு பேச்சு.
உனக்கு அப்படி வச்சா தாயா சாரி சரிப்பட்டு வருவேன், அப்படி வச்சாதான் சரிப்பட்டு வருவேன். நான் போறேன்,
போ, நீ உன்னை யாரும் இங்கே வர சொன்னான்? அந்த அக்கா சொல்றதுக்கு என்ன திமுறை பேச தெரிஞ்ச திமுறு கொண்ட மனுஷன்.
நான் போயிட்டு வரேன்டி கல்யாணி.
அக்கா அவர் பேசுனது ஒன்றும் மனசுல நினச்சிக்காதீங்க அக்கா, நீங்க வாங்க அக்கா.
நான் ஏன் நினச்சிக்கிறேன்? அந்த மனுஷன் ஒரு பித்துக்கோழி மனுஷன் எனக்கு தெரியாது. பித்துக்கோழி மனுஷனை கட்டி வச்சுக்கிட்டு அழுகுற நீனு என்ன செய்யறது? உன் தலைவிதி. நான் போயிட்டு வரேன்.
பித்துவாலி மனுஷனாம்ல, நானா துணியெல்லாம் கிழிச்சு விட்டுட்டாலே.
அது ஒன்று தான் பாக்கி.
ஏ கல்யாணி வைக்கிற மீன் குழம்பு சூப்பர், நல்ல வாசனையா இருக்கடி கல்யாணி. மீன் குழம்பு சூப்பரா இருக்கடி. இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வேணாம். இன்னைக்கு வேலைக்கு போனா தான் சாப்பாடு சொல்லிட்டானே. ஏண்டி அந்த அக்கா தான் வந்து உன்ட்ட வந்து ஏற்றி விட்டுட்டு போயிடுச்சு, வேலைக்கு அனுப்பி விட்டுண்டு அதையே பிடிச்சிக்கிட்டு வேலைக்கு போ வேலைக்கு போண்டா, திடீர்னு வேலைக்கு போண்டா எப்படி போகிறது? யாரு எனக்கு வேலை கொடுக்குறது? எவன்கிட்ட போய் கேளு வேலை இருக்காண்டு. நானும் ஒருத்த ஒருத்தன்ட்ட வேலை கேட்டுட்டு தான் வரேன். இந்த வேலைக்கெல்லாம் நீ லாக்கி போட்டு வரமாட்டேன் லாக்கி போட்டு வரமாட்டேங்கிறானுவ. அப்போ நான் என்ன எப்படி என்ன வேலை பார்க்குறது? யார்கிட்ட போய் கேட்கறது?
இப்படி வெள்ளைய சல்லையம்மா போனா எவனும் வேலை கொடுக்க மாட்டான் தான். வேலைக்கார மாதிரி போகணும். வேலைக்கார மாதிரி இருந்தா அன்றாயிலோட போக சொல்றியா? மாவு வைக்க போறேன் காத்தடிக்குது, உப்பு வைக்க போறேன் மழை பெய்யுது, நான் எப்படி வேலைக்கு போகிறது? இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தா ஆண் தட்டிக்கு மூஞ்சில ஊற்றி விடுவான். என்ன கதை பேசுறேன்? கதை என்ன கதையா? நொண்டி கதை சொல்ற? நொண்டி கதையா சொல்ற? யாருக்கு வந்து காது குத்துற? ஏற்கனவே எங்கள் அம்மா காதெல்லாம் குத்தி எனக்கு தோல்லாம் போட்டிருக்காங்க. என்ன கதை சொல்றேன்? மாவு வைக்க போனாரா காற்று அடிக்குதா, உப்பு வைக்க போனாரா மழை பெய்யுதான். என்ன பேச்சு பேசலாம் மனுஷன். ஒரு வேலை வீட்டுக்கு போகாம நானா வேலை பார்த்து வித்தி பார்த்து அந்த சோறாக்கி போட்டு நல்லா ருசியா இருக்கு, கிசியா இருக்கு, இப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சாப்பிட மட்டும் தெரியல. நீ ரொம்ப கோவமா இருக்க, இப்போ பேசுனா நீ என்ன பேச மாட்டே. நான் அப்புறமா பேசிக்கிறேன், நான் போய் உட்காரு. இவ்வளோ சொன்னியா நீ கேட்க மாட்டேன். என்னதான் மனுஷனா தெரியல. நீ முதல்ல ஓட்டு மேலே ஏறி உட்காந்து இருந்த, இப்போ திண்ணில உட்காந்துட்டியா? எல்லாம் என் தலை விதி, என் விதின்னு தான் நான் சொல்லணும். தலையில அடிச்சுக்காத கல்யாணி, தலைவலி வந்துட போகுது. வர்ற ஆத்திரத்துக்கு இந்த மனுஷனை என்ன செய்யறேனே தெரியல. இந்த குச்சி இதை எடுத்து அடிக்க போறான். இது அடிச்சாலும் அடிப்பதி நீ வானாடி கல்யாணி, நான் வானாடி கல்யாணி, நான் புரண்டி இல்லையா மனுஷன் இல்லையா? ரெண்டு அடியை வாங்கிட்டு போ. வேணாப்பா, என்னால் அடியெல்லாம் வாங்க முடியாது, தோசை பியால வாங்க முடியாது, ஆப்பையாலெல்லாம் வாங்க முடியாது. மனுஷன் எங்க தொலைஞ்சு போயிட்டான். ஒரு பொறுப்பும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன அநியாயம் பண்றான் மனுஷன். மாவு வைக்க போனாரா காற்று அடிச்சுச்சா, உப்பு வைக்க போனாரா மழை பெஞ்சிச்சா, இதெல்லாம் என்ன ஒரு சாக்கா அந்த மனுஷனுக்கு? சோறானம்னா காய்ச்சி வச்சிருக்கோம். மனுஷன் எங்க போய் தொலைஞ்சானோ தெரியல. சாப்பிட வர வரல. என்னன்னு போய் கூப்பிடுறது, எங்க தொலைஞ்சானு தெரியல. வரட்டும். இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு சோறு கொடுக்கறது தான் ரொம்ப திமிரு வச்சு போகுது.
என்ன கல்யாணி அக்கா சோகமாக உட்காந்துருக்கு, ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கு, தலையில கை வச்சுக்கிட்டு. கல்யாணி அக்கா.
வா வனிதா.
என்னக்கா நான் வந்தது வேற தெரியாம பலமா யோசனை பண்ணிக்கிட்டு தலையில கை வச்சுட்டு ரொம்ப டென்ஷனா இருக்கிற மாதிரி இருக்கு, என்னக்கா?
என்ன செய்ய சொல்ற? டெய்லி டென்ஷன் தான். இந்த மனுஷனை கட்டிக்கிட்டதுக்கு ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டாரு, ஒன்றும் போக மாட்டாரு. இப்போ சத்தம் மாட்டேன் அடிக்க ஒன்றுன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு ஓடி போயிட்டாரு. சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை. சோறாக்கி ஆனை காய்ச்சி வந்து வச்சிருக்கேன். எனக்கு அந்த மனுஷனை விட்டுட்டு சாப்பிட மனசு வர மாட்டேது. எங்கே போய் தொலைஞ்சான்னு தெரியல.
பேசி விட்டு பேசி வெட்டி விட்டுட்டு ஏன் இப்போ டென்ஷனா படுவீங்க? அவர் வல்லடி ஏன் தேடுங்க, நீங்க சாப்பிட வேண்டியது தானே?
எப்படி சாப்பிட முடியும்? எப்படி சாப்பிட முடியும்? சோறு சோறுன்னு கேட்டுட்டு உட்காந்துட்டாரு. மீன் குழம்பு வாசனையாக இருக்கா அப்படி எப்படின்ட்டு. எனக்கு அந்த மனுஷனை விட்டுட்டு சாப்பிட மனசு வர மாட்டேது. வேலை வெட்டிக்கு போக மாட்டேறான். இன்னும் இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு குடிச்சு தான் இந்த அளவுக்கு இப்படி உட்காந்துருக்காரு.
அதான் இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு கொடுத்து தான் ஒரு வேலை விட்டு போகாம போய் உட்காந்துருக்காரு. ஒரு நாளைக்கு போயிட்டு வரட்டும், வயிறு கஞ்சா தானே வருவார், நீங்க எடுத்து வச்சு சாப்பிடுங்க. என்ன கறி?
நெத்திலி மீன் வாங்கி அஞ்சு கிஞ்சி ஆனம் கச்சி சோறாக்கி வச்சிருக்கேன். வனிதா எங்கே போனான்னு தெரியல மனுஷன். அவரை விட்டுட்டு சாப்பிட மனசு வர மாட்டேங்குது எனக்கு.
எங்கே வைக்க போகுது? கட்டோல ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு வரோம். நீங்கள் கவலைப்படாதீங்க.